காடு மேடுகளை அழிக்கவும், நிலத்தை சமப்படுத்தவும், மலைகளை குடைந்து பாதைகள் அமைக்கவும், பழைய கட்டிடங்களை சில வினாடிகளில் தகர்க்கவும் முடிந்தது. ஆல்ப்ஸ் மலையை குடைந்து செயின்ட் கடாட் குகை பாதை அமைக்க நோபலின் டைனமைட் தான் பேருதவி புரிந்தது. அவரது கண்டுபிடிப்புக்கு அமோக வரவேற்பு கிடைத்ததால் 20க்கும் மேற்பட்ட நாடுகளில் அவர் 90 டைனமைட் தொழிற்சாலைகளை உருவாக்கினார். பெருமளவில் செல்வம் சேரத் தொடங்கியது. ஆனால் ஆக்கச் சக்தியாக தான் உருவாக்கியதை அழிவுச் சக்தியாகவும் சிலர் பயன்படுத்த தொடங்கியதைக் கண்டு மனம் பதைத்தார் நோபல். 1888ஆம் ஆண்டு நோபலின் சகோதரர் லுட்விக் காலமானார். ஆனால் நோபல் தான் இறந்துவிட்டார் என்று நினைத்த பத்திரிகைகள் அழிவு சக்தியை உருவாக்கி கோடீஸ்வரரான ஆல்ஃபிரட் நோபல் காலமானார் என்று செய்தி வெளியிட்டன. அதனை படித்து அதிர்ந்து போன நோபல் தன் உண்மையான மரணத்திற்கு பின் உலகம் தன்னை பழிக்கப் போகிறது என்று கலங்கினார்.